வளர்புறம் அப்படின்ற ஊர்ல பச்சையம்மா சுந்தரம்னு ஒரு தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு செல்வம்னு ஒரு மகன் இருந்தான், தங்கம்னு ஒரு மருமக இருந்தான். இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பெண் குழந்தை இருந்துச்சு. சுந்தரம் குடும்பம் வழி வழியா குயவு தொழில் செய்யறவங்க. பச்சையம்மா பக்கத்துல இருக்க ஆத்துல இருந்து மண்ணை கொண்டு வந்து காலில் நல்லா பிசைஞ்சு பக்குவப்படுத்தி கொடுப்பாங்க. அதை வச்சு சுந்தரம் தரமான பானைங்களை செஞ்சு சூளையில போட்டு அதை தன் மகன் கிட்ட கொடுப்பார். செல்வம் தான் கிட்ட இருந்த ட்ரை சைக்கிள்ல அந்த பானைங்களை வச்சு பக்கத்துல உள்ள ஊருக்கு கிளம்புவான். அங்க உள்ள சந்தையில தன் பானைங்களை வச்சு விற்பான். இப்படித்தான் அவங்க பிழப்பு நடந்து வந்தது. ஆனா நாளாக நாளாக பானை வாங்குற பழக்கம் மக்கள்கிட்ட குறைஞ்சு போச்சு. எல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் வாங்க ஆர்வம் காமிச்சாங்க. இதுல செல்வத்தோட பானை வியாபாரம் சரிவர நடக்கல.
செல்வம், இப்படியே போனா நம்ம வறுமையிலிருந்து அவதிப்பட வேண்டியதுதான் போல இருக்கு. வேற என்ன வழின்னும் புரிய மாட்டேங்குது.
எதுக்கும் கவலைப்படாதப்பா, அந்த கடவுள் நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டாம போயிடுவான். பச்சையம்மா களைப்பா இருந்து தன் மகனுக்கு தோசை வார்த்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஊருக்கு வயதான ஒரு சாமியார் ஒருத்தர் வந்திருந்தார். ஒரு நாள் இரவு சுந்தரம் தான் குடும்பத்தோட வீட்டில் இருந்தப்போ யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டது. சுந்தரம் போய் கதவை திறந்தாரு.
எனக்கு ரொம்ப பசிக்குது. உங்க வீட்டுல எதனா சாப்பிட இருந்தா கொடுங்க. பச்சம்மா, வீட்டுல இருக்க சாப்பாடை கொண்டு வந்து சாமிக்கு கொடுமா.
பச்சம்மாவும் வீட்டில் சமைச்சு வச்சிருந்த சாப்பாடை அப்படியே கொண்டு வந்து சாமி கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஏன் எல்லாரும் ரொம்ப கவலையா இருக்கீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒண்ணும் இல்லை ஐயா, எங்களுக்கு பானை செய்யறது தான் தொழில். அதை தவிர வேற எந்த தொழிலும் தெரியாது. இப்போ ஜனங்க பானை எங்க வாங்குறாங்க? எல்லாம் எவர் சில்வர் பாத்திரம் தான் வாங்குறாங்க. அதனால எங்க வியாபாரம் குறைஞ்சு போச்சு. அதான் ஒரே கவலையா இருக்கு. அப்படியா? சரி, நான் போற இடத்துலலாம் மக்கள்கிட்ட பானையில சமைக்கிற சமையலோட நன்மைகளெல்லாம் சொல்றேன். ஆனா அது வரைக்கும் உங்க குடும்பம் வறுமையில இருந்து கஷ்டப்படாம இருக்கணும்ல. ஒரு வழி சொல்றேன். உன் வீட்டு பின்னால ஒரு கிணறு இருக்குல்ல, அதுல ஒரு தெய்வ சக்தி இருக்கு. அந்த கிணத்தை மூணு வாட்டி சுத்தி வாங்க, தீபாரத்தனை காமிங்க. அப்புறம் கொஞ்சமா கல்கண்டு எடுத்து அந்த கிணத்துக்குள்ள போடுங்க. அப்புறம் வாளிய கிணத்துக்குள்ள போடுங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்க.
அப்படி சொல்லிட்டு சாமி அங்கிருந்து போயிட்டாரு. பச்சம்மா அவர் குடும்பத்தோட வீட்டுக்கு பின்னாடி இருக்க கிணத்துக்கிட்ட போய் அந்த கிணத்தை மூணு வாட்டி சுத்துனாங்க. அதுக்கு தீபாரத்தனை காமிச்சாங்க. அப்புறம் அந்த கிணத்துக்குள்ள அவர் சொன்ன மாதிரியே கல்கண்டு போட்டாங்க. இப்போ வாளிய கிணத்துக்குள்ள விட்டு இழுத்தாங்க. அந்த வாளி ஃபுல்லா தங்க கட்டிகளா வந்துச்சு. சாமியாரோட குடிலுக்கு போனாங்க.
இந்த தங்க கட்டிகளை ஓரளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிறத உங்க ஊர்ல இருக்க ஏழைங்களுக்கு, படிக்க முடியாத இருக்க மாணவர்களுக்கு, கல்யாணத்துக்காக இருக்க பெண்களுக்கு கொடுத்து உதவுங்க. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் பானை வியாபாரத்தை நிறுத்திடாதீங்க.
சுந்தரம் குடும்பமும் சாமி சொன்ன மாதிரி தான் வீட்டுக்கு வர எல்லாருக்கும் அன்னதானம் செஞ்சு அவங்க கை நிறைய காசு கொடுத்து அமிச்சாங்க. வருணோட அப்பா அர்ஜுன், அம்மா சனா ரெண்டு பேரும் பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. வருண் பாட்டி வீட்டில இருந்து அவனை பார்த்துக்கிட்டாங்க. ஸ்கூல் லீவ் டேஸில் வருண் தினமும் அவங்க அப்பா அம்மா ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் விளையாட்டில் தன் நேரத்தை செலவழிச்சான். சில நேரம் தான் வீட்டுக்கு பின்னாடி ஓடுற ஆற்றுல மீன்களை பிடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு கொடுப்பான். அப்படி ஒரு நாள் அவன் மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்டது.
தம்பி தம்பி
தம்பி, இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல காட்டுக்குள்ள ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள நிறைய தங்க கட்டிகளும் தங்க காசுகளும் இருக்கு. உன்னால முடிஞ்சா அங்க போய் அந்த தங்கங்களை எடுத்துக்கோ. இத கேட்ட உடனே வருணுக்கு எப்படின்னா அந்த குகைக்கு போய் தங்கங்களெல்லாம் எடுத்துட்டு வந்துடணும்னு ஆசை வந்துருச்சு. மறுநாள் காத்தால அம்மா சமையல் ரூம்ல டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
வருண், டிஃபன் வந்து எடுத்துக்கோ, டைம் ஆச்சு பாரு. லஞ்ச் எல்லாம் டேபிள்ல செஞ்சு வச்சிருக்கேன். மத்தியானம் பாட்டியும் நீயுமா சாப்பிடுங்க. ஆஃபீஸ் கிளம்புற அத்தை, இவனை வெளியே விடாதீங்க. ஹோம்ஒர்க்லாம் வீட்டிலே இருந்து பண்ண வைங்க. சரிம்மா, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் இவனை.
வருண், அம்மா ஆஃபீஸ்க்கு போறேன், நீ வீட்டில் ஒழுங்கா இருக்கணும், வெளியே எங்கேயும் போகக்கூடாது. வீட்டிலே இருந்து எதனா விளையாடு. எதனா வேணும்னா பாட்டி ஃபோனில் கால் பண்ணு, ஓகேவா?
You don't வரிமா, நான் ஒழுங்கா இருந்துக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாங்க. வருண் வீட்டில் பாட்டி கூட இருந்தான்.
வருண் கண்ணா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குப்பா.
நீ இங்கேயே விளையாடிட்டு இருக்கணும். நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருக்கேன். எதுனா வேணும்னா எனக்கு கூப்பிடுனா.
சரி பாட்டி, எதனா வேணும்னா உன்னை எழுப்புறேன்.
இதுதான் சரியான சமயம், நம்ம காட்டுக்குள்ள போய் அந்த குகையை பார்க்கலாம். இப்படி யோசிச்ச வருண் மெல்லமா வீட்டுக்கு வெளியே வந்து கேட்டை மூடிட்டு அந்த காட்டுப்பாதையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். காட்டுக்குள்ள வருண் போகும்போது அங்க ஆள் அரவமே இல்லை. வழியெல்லாம் செடிகளும் மரங்களும் அடர்த்தியா வளர்ந்துருந்தது. பறவைங்களும் விலங்குகளும் சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தது. வருணுக்கு இது ஒரு புது அனுபவமாக தான் இருந்தது. ஒரு வழியா வருண் அந்த குகையை பார்த்துட்டான். அது வெளிப்புறம் பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதுக்குள்ள நுழைஞ்சு போனப்புறம் இன்னொரு குகை வந்தது. அந்த குகைக்குள்ள வருண் கொஞ்சம் தைரியமா கால் எடுத்து வச்சான். அந்த குகைக்குள்ள போய் பார்த்தா நிறைய பானையில தங்க காசுகளும் தங்க கட்டிகளும் அப்படியே மின்னிக்கிட்டு இருந்தது. இதை பார்த்த உடனே வருணுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுச்சு. கொஞ்சம் காசை அள்ளி எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல இருந்து வேகமா நடக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துல சூரியன் அஸ்தமனம் ஆயிடும். இருட்டிடுச்சுன்னா இந்த காட்டுல இருந்து வீட்டுக்கு போறது ரொம்ப கஷ்டம். இப்படி நினச்சிக்கிட்டே அவன் வந்த வழியை ஞாபகம் வச்சுக்கிட்டு வேகமா நடந்தான்.
வருணை காணும்மா, இங்கதான் விளையாடிட்டு இருந்தான். கொஞ்ச நாழி கண்ணை மூடன, அதுக்குள்ள எங்க போனான்னு தெரியல. பையனை பாத்துக்காம அப்படி என்ன தூக்கம், நம்பி தானே விட்டுட்டு போறோம்.
அதுக்குள்ள வருண் கேட்டை திறந்து வீட்டுக்குள்ள வந்தான். வருண் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே,
எங்கடா போயிட்டு வர?
அப்படின்னு சனா ரொம்ப கோவமா கேட்டாங்க.
இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல காட்டுக்குள்ள ஒரு கேவ் இருக்குமா. அந்த கேவுக்குள்ள நிறைய gold இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில இருக்க தங்கத்தை சனா கிட்ட காமிச்சா வருண்.
சரி, அந்த இடத்த பத்தி யார் உனக்கு சொன்னாங்க? உனக்கு எப்படி தெரியும்?
நம்ம வீட்டு பின்னாடி இருக்க ஆத்துல ஒரு மீன் தாம்மா எனக்கு இதை சொல்லுச்சு.
சரி சரி, பின்னாடி இருக்க ஆத்துக்கு வா கொஞ்சம். அந்த gold காயின்ஸ் எல்லாம் இந்த ஆத்துல போடு.
வருணும் அவங்க அம்மா சொன்ன மாதிரியே gold காயின்ஸ் எல்லாம் அந்த ஆத்துலயே போட்டுட்டான்.
இது மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்துல வர காசுக்கு நம்ம எப்பவுமே ஆசைப்படக்கூடாது. அது கொஞ்ச நாள் சந்தோஷத்தை கொடுத்துட்டு அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டத்தை கொடுத்துரும். உழைச்சு சம்பாதிக்கிற காசு தான் நம்ம வாழ்க்கைக்கு எப்பவும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் நிரந்தரமா கொடுக்கும்.